நம்ம தமிழகம் எங்கும் போதைப் பொருள் சின்ன பசங்க கிட்ட இருந்து பெரியவங்க வரைக்கும் சகஜமா எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு பொருளாக தான் போதைப் பொருள் தற்போது நம்ம தமிழகத்துல மாறிக்கிட்டு இருக்கு இப்படி இருக்க இந்த பிரச்சனையில சினிமா வெல்ல நடிகரான மன்சூர் அலிகான் அவருடைய மகன் சிக்கியிருக்காரு ஆனாலுமே அந்த இடத்துல மன்சூர் அலிகான் ஒரு தந்தையா சுயநலமா அவரு நடந்துக்காம தன்னுடைய மகன் தப்பு செஞ்சிருந்தா கண்டிப்பா அவனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அதுல இருந்து யாரும் தப்ப முடியாது தப்ப கூடாது அப்படின்னு நாட்டுக்கு ஆதரவாக பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான் தன்னுடைய மகன் கைது ஆகிறப்ப அந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் அதுக்கப்புறமா பேட்டி இது எல்லாமே மன்சூர் கான் அவரு கொடுத்திருக்காரு சோ அவர் அப்படி என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கறத நீங்களே பாருங்க ஏன் தப்பு பண்ணுறேன் அஞ்சலை கொடுத்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தெரியாதா அது என்ன சொல்வது பார்ப்போம் என் பையங்க இருக்க காப்பாற்று சொல்ல வரல தமிழ்நாட்டோட நிலமை எப்படி இருக்கு இண்டு இடுக்கு மூளை முடுக்கு சந்து பொந்து பள்ளிக்கூடம் சந்தை மார்க்கெட்டு பார்க்கு எல்லா இடங்கள்லையும் காலேஜு கல் ரயில்வே ஸ்டேஷனு எல்லா இடத்துலையும் இந்த போதைப்பொருள் எப்படி கிடைக்கிது ஒரே நாளில் இதை நிப்பாட்டு பண்ணுமா இல்லையா எத்தனை இளைஞர்கள் பாதிக்கிறாங்க ஆ போதையை ஒழிக்கிறீங்க போதை போகாதீங்கன்னு சொல்கிறாங்க நீங்கள் அப்போ ஒழிங்க நான் எவ்வளோ நாளா சரக்குன்னு மூணு கோடி நான் சம்பாரித்த பணத்தை வச்சு படம் எடுத்தேன் மூணு கோடி ஒரு கோடி விளம்பரத்துக்கு செலவழித்தேன் அது சரியான திரையரங்கு கிடைக்கவில்லை போதையை ஒழித்து மது ஒழிப்பு மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சரக்குன்னு அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இதுல ஓடிடியில் கூட வரவிடலை எந்த சக்தி தடுக்குது நான் போதையை ஒழிக்கணும்னு படம் எடுத்து அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண முடியல தமிழ்நாட்டில் அப்புறம் என்ன வெங்காயம் போதையை ஒழிக்கிறீங்க நீங்கள் இதை மனு சொல்லிங்கான்னு பையங்கவோ நீங்கள் பிளாஸ் பண்ணுறீங்க ஆனால் இது எத்தனை குழந்தைகள் இப்படி பாதிக்கும் இவன் குடிச்சா எடுத்தானா எடுக்கலையாது தெரியாது அவன் சிகரெட்டு கூட குடிப்பார் எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது நானே அந்த கவுந்த கஞ்சாவை நடிக்கிறதுக்காக ஒரு இலைய வச்சு இப்படி எப்படியுமே இப்போ எண்ணூறு கோடிக்கு மேலே இங்கே கிளா கலம்பாக்கத்தில் கலாம்பாக்கத்தில் பிடிச்சாங்களே என்ன பண்ணாங்க எப்படி அவ்வளோ பெருசு வந்துச்சு ரெண்டாயிரம் கோடிக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் ஏதோ பிடிச்சாங்க அது என்ன மெத்தப்பட்டின்னு என்னது வாயில் கூட வரமாட்டேங்குதுப்பா மெத்தப்பட்டின்னு ஏதோ ஒரு பா மெத்த தான் நமக்கு தெரியுது ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடின்னு பிடிக்கிறாங்களே அது என்ன ஆகுது எங்கே போகுது ஏன் வருது ஒரே சட்டம் போட்டு தடுக்கணுமா இல்லையா துபாய் மலேசியா சிங்கப்பூரில் இப்படி இருக்கா போதை ஒலிக்கின்னா அப்போ டாஸ்மாக்கு போதை இல்லையா வெறும் பத்து ரூபா பத்து பீஸாவுக்கு வாங்குகிற சாருக நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்று எல்லாம் கனைய கிட்னி கிட்னி எல்லாம் நுரையீரல் உடம்பு நாசமாக போய் செத்து போகிறோம் அது போதை இல்லையா அது ஆளை கொள்ளலையா ஒளிங்க தமிழ்நாடு அரசு ஒட்டு மொத்தமாக டாஸ்மாக் முதல்ல ஒளி அது பார்த்துக்குவோம் ரொம்ப இந்த கைது நடவடிக்கை நினைக்கிறீங்களா நான் அதெல்லாம் சொல்ல வரல இவன் மேலே கேஸே கிடையாது உங்கள் வந்து திரைப்படம் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க யாரோ ஒருத்தன் கல்பேட் முன்னாடி பிடிச்சவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க அவங்க ஃபோன்ல இருந்து இவன் லிங்க் இருந்திருக்கு இவனோட இவனோட ஃபோன் நம்பர் இருக்கு இவன் பேர் இருக்கு அதான் சொன்னேன் இவன் என் போனில் உள்ள பல நடிகைகள் ஃபோன் நம்பர் இருக்கு நான் படத்துக்காக புக் பண்ணுறதுக்கு பேசியிருப்பேன் அதை பார்த்துக்கலாம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் நீதியரசர் இருக்காங்க வழக்கறிஞர்கள் இருக்காங்க பார்த்துக்கலாம் அது சொல்லணும் இல்லையா சிகரெட் விகரெட் கொடுத்துருப்பான் இருக்க சம்மதி அதெல்லாம் யாரையும் குறை சொல்ல தப்பு பண்ணால் தண்டனை அணிவிக்கணும் புரியுதுங்களா வச்சுருந்தா தப்பு பண்ணியிருந்தா அதை பார்க்கலாம் ஆனால் அவன் ஏதாவது காரில் பிடிச்சாங்களா ஏதாவது வசதி பிடிச்சாங்களா அவன் ஏதாவது அடிக்கிற மாதிரி பார்த்தாங்களா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எவனோ ரெண்டு நாய் சொல்லியிருக்கா அந்த நாய் சொல்கிறது கேட்டு இவனை பிடிச்சிட்டு போகிறாங்க நான் எளிவனாக இருக்கேன் ஏமாலியாக இருக்கேன் எளிச்ச வயணாக இருக்கேன் ஆமாம் ஊருக்கு இளைச்சது ஆழமொத்த பிள்ளையாருங்கிற மாதிரி மனுஷனா ரொம்ப எழுச்ச வயணாக இருக்கேன் ஆனால் நாரி கிடக்க தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் போதை வசதி இருக்க போகிற வரவனையெல்லாம் போலீஸை வந்து பிடிக்குதா இல்லையா மடக்கி இடக்கி ஹெல்மெட்டு போடல பொண்டாட்டியோட குழந்தைகளோட ஒரு லவ்வரோட தம்பிகளோட கோயிலுக்கு ஏதாவது வண்டி எடுத்துகிட்டு போனால் நிப்பாட்டு நிப்பாட்டு வெறி பிடிச்ச மாதிரி நிப்பாட்டி பாட்டி கலெக் டார்கெட் வச்சு கலெக்ஷன் பண்ணுறிங்கல்ல அதே மாதிரி தான் இதுலேயும் கலெக்ஷன் இருக்கீங்க ஒரே நாளில் என்ன பாட்ட முடியும் நேரம் வரும் அப்போ நான் பொங்குவேன் நன்றி வணக்கம்